டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய மிக முக்கியமான நீதிபதி சஞ்சீவ் அகர்வால் CBI பார்த்து வெளிப்படையா கேட்கிறார், இந்த மிக முக்கியமான டாக்குமெண்ட்டை ஏன் நீங்க கோர்ட்ல சப்மிட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க? இந்த டாக்குமெண்ட் இல்லாம இதை மறைப்பதால இந்த வழக்குல மிக முக்கியமான சில விஷயங்களை பத்தி எங்களுக்கு எந்த தெளிவுமே வரமாட்டேங்குது, தயவு செஞ்சு கொடுங்க அப்படின்னு CBI பார்த்து ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியே கேட்கிற அளவுக்கு ஒரு மிக மோசமான நிலை ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 7600 கோடி ரூபாய் கொண்ட மிகப்பெரிய ப்ராஜெக்ட் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு, ஒரு மிகப்பெரிய பினான்சியல் ஃப்ராட்ல சிக்கின ஒரு நிறுவனத்துக்கு மோடி அரசாங்கம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த 7600 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் கைமாறின சில நாட்கள்லயே பாஜகவினுடைய தனிப்பட்ட அக்கவுண்டுக்கு 125 கோடி ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கு. இந்த 125 கோடியை கொடுத்தது இந்த பர்டிகுலர் நிறுவனம் தான். ஆதாரப்பூர்வமான ஆவணங்கள் வெளிவந்திருக்கு. ஏன், எதுக்காக மோடி அரசாங்கம் CBI கிரிமினல் கான்ஸ்பிரசி உட்பட்ட ஒரு நிறுவனம்னு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண ஒரு நிறுவனத்துக்கிட்ட பணத்தை வாங்குறாங்க? இவ்வளவு பெரிய மோசடி வழக்கில் இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்துக்கு எப்படி 7600 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டுச்சு? இதை கொடுத்தது யார்? இந்த ப்ராஜெக்ட் கைமாறின 24 மணி நேரத்துக்குள்ள பாஜகவுக்கு வந்த 125 கோடியை எந்த நிறுவனம் எதன் மூலியமாக எப்படி கொடுத்தது? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் என்ன? இது குறித்து ஸ்க்ரோல் பத்திரிகை எழுதியிருக்கக்கூடிய மிக டீடைல்டான கட்டுரை என்ன சொல்ல வருது? கடந்த 2024 வருஷம் மார்ச் மாசம் 13ஆம் தேதி இந்தியாவினுடைய பிரதமரான நரேந்திர மோடி என்ன பேசினார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. செமிகண்டக்டர் ப்ராஜெக்டை இனாகிரேட் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸ் பார்ட்டி வந்து ஆயிரக்கணக்கான கோடியை வந்து முறைகேடாக ஸ்கேம் பண்ணுவாங்களே தவிர அதை முதலீடா பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியில பேசுறாரு. அதாவது செமிகண்டக்டர் ப்ராஜெக்டினுடைய இனாகிரேஷன் நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் அதை துவங்கும் போது காங்கிரஸை கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறாரு. அவங்க வந்து ஸ்கேம் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே அந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்ச 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு. அது முழுக்க முழுக்க இந்த ப்ராஜெக்ட், அதாவது 7600 கோடி ரூபாய் ப்ராஜெக்டை முருகப்பா நிறுவனத்துக்கு யார் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த மோடி பாஜக அரசு கைமாத்தி கொடுத்த உடனே 24 மணி நேரத்துல பாஜகவினுடைய அக்கௌண்ட்டுக்கு 125 கோடி ரூபாய் வந்து லஞ்சமாக வந்ததுன்னே நம்ம சொல்லலாம். கேட்டா டொனேஷனா கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி ஒரு ப்ராஜெக்ட் கையெழுத்தாகி இவங்களுக்கு தான் கொடுத்த உடனே 24 ஹவர்ஸ்க்குள்ள எப்படி இந்த பணத்தை கைமாறுச்சு? இது குறித்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பத்திரிகை ரொம்ப டீட்டெயிலாக ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரையில ரொம்ப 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 முக்கியமான சில விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அதுல என்ன மிகப்பெரிய ட்விஸ்டே அப்படின்னா, பாஜக அரசு எந்த நிறுவனத்திடமிருந்து பணம் வாங்கியிருக்கு பார்த்தீங்களா, முருகப்பா குரூப்ஸ். இந்த முருகப்பா குரூப்ஸ் இருந்து நேரடியாக பணம் வாங்கல, சில சப்சிடரி கம்பெனிகிட்ட இருந்து பணம் வாங்கியிருக்காங்க. அதாவது அந்த நிறுவனம் வைத்திருக்கக்கூடிய பிற நிறுவனங்கள்கிட்ட இருந்து சில எலக்டோரல் ட்ரஸ்ட் மூலியமா பணத்தை வாங்கியிருக்காங்க. இந்த பணம் வாங்கப்பட்ட அந்த பின்வாசல் கம்பெனி இருக்கு பாத்தீங்களா, பின்புறமாக பணத்தை கொடுத்த அந்த கம்பெனி CBI வழக்கு பதியப்பட்ட கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம்.
அதாவது ஒரு நிறுவனம் மிகப்பெரிய ஃபினான்ஷியல் ஃப்ராட்ல ஈடுபட்டிருக்கு. அந்த ஃபினான்ஷியல் ஃப்ராட்ல ஈடுபட்டிருக்கு, அது மேல கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்கு. அந்த நிறுவனத்திலிருந்து ஒரு பணம் பாஜகவுக்குள்ள வருது. அதுக்கு ஆதாயமாக ஒரு 7500 கோடி ரூபாய் ப்ராஜெக்டை அந்த நிறுவனத்துக்கே கைமாறுது அப்படிங்கிறது தான் இதனுடைய மொத்த சாரமா இருக்கு. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஒரு நிகழ்ச்சியில செமிகண்டக்டர் ப்ராஜெக்டினுடைய இனாகரேஷனுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு பாஜகவுக்கு இவ்வளவு பெரிய தொகை வருதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இந்த ப்ராஜெக்ட் வந்து எப்போ வந்து ஆக்சுவலி வந்து செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் வந்து முருகப்பா குரூப்புக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா பிப்ரவரி 29 2024 கொடுக்கப்பட்டதுக்கு பிறகுதான் இனாகரேஷன் நடக்குது. அதனுடைய மொத்த ப்ராஜெக்ட் வேலை 7500 கோடி. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், 7500 கோடியை முருகப்பா குரூப் இன்வெஸ்ட் பண்ணியெல்லாம் வந்து இந்த ப்ராஜெக்டை பண்ண போறது கிடையாது. கிட்டத்தட்ட இதுல 3500 கோடி பாதிக்கு பாதி மத்திய அரசாங்கம் சப்சிடியா கொடுக்க போறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த நிறுவனம் வந்து மாநில அரசாங்கங்கள்ட்ட இருந்தும் சப்சிடி வாங்குறாங்க. அப்ப மத்திய மாநில அரசாங்கங்கள்ட்ட இருந்து சப்சிடியை வாங்கிக்கிட்டு அந்த சப்சிடியில கிட்டத்தட்ட 3500 கோடி ரூபாயை பெனிஃபிட்டாக இந்த முருகப்பா நிறுவனமும் மற்ற நிறுவனங்களும் அனுபவிக்கிறாங்க. அவங்க வந்து இந்த லேண்டு, அந்த நிறுவனத்துக்கான நிலமா இருக்கட்டும், அந்த நிறுவனம் வந்து நடத்தப்படும் போது சில ஆண்டுகளுக்கான எலக்ட்ரிசிட்டியா இருக்கட்டும், இல்லை மற்ற வசதிகளா இருக்கட்டும், இது எல்லாமே ஃப்ரீ பண்ணி கொடுத்து ஒரு 3500 கோடி ரூபாய் அந்த நிறுவனத்துக்கு சாதகமாக சில ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுது, சப்சிடைஸ்டு கேபிட்டல்ல போகுது. அப்படி போறதுனால பாஜகவுக்கு என்ன லாபம்? இவங்க ஒரு டொனேஷனை கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் என்ன? நான் உனக்கு இந்த ப்ராஜெக்டை கொடுப்பேன், நீ பின்வாசல் வழியா திருட்டுத்தனமா யாருக்கும் தெரியாம எனக்கு ஒரு போர்ஷன் பணத்தை கொடு அப்படிங்கிறது தான் ஸ்கேம். இந்த ஸ்கேமை மறைக்கிறதுக்காகவே காங்கிரஸ் இந்தந்த ஸ்கேம் எல்லாம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த நிகழ்ச்சியில வந்து பேசுறாரு. இந்த பிரச்சனையினுடைய துவக்க புள்ளி எங்க இருக்கு அப்படின்னா, கடந்த நவம்பர் 2023 CG power and industrial solutions limited அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு இந்த ப்ராஜெக்ட் கொடுக்கப்படுது. 2019 இந்த நிறுவனம் வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்ராட்ல மாட்டினதுக்கு பிறகு முருகப்பா குரூப் இந்த நிறுவனத்தை வாங்குறாங்க. இந்த சிஜி பவர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2435 கோடி ரூபாய் பேங்க் ஃப்ராட் பண்ணியிருக்காங்க. பேங்க் ஃப்ராட் பண்ணி இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த நிறுவனத்தினுடைய சொத்துக்களை அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் கொலாட்ரலா போட்டு எக்கச்சக்கமான பணத்தை ஏமாத்திருக்காங்க. இந்த நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய கிரிமினல் கான்ஸ்பிரசி சார்ஜஸ் இருக்கு. இதை நாம சொல்லல, CBI வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. 2019 இந்த நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய பினான்சியல் ஃப்ராட் வருது. இந்த நிறுவனம் வந்து முடக்கப்படுது. வங்கிகளுக்கு பணம் கொடுக்காம இந்த நிறுவனம் ஏமாத்துறாங்க. அதுக்கு பிறகு இந்த நிறுவனம், அதாவது சிஜி வந்து நலிவடையுது. இதை முருகப்பா குரூப் நவம்பர் 2020 விலைக்கு வாங்குறாங்க. அப்போ 2019 ஃபோர்ஜரி பண்ண ஒரு நிறுவனம், முறையாக அரசுக்கும் வங்கிகளுக்கும் பணத்தை கட்டாத ஏமாத்துற ஒரு நிறுவனத்தை 2020 முருகப்பா குரூப் வாங்குறாங்க.
வாங்கினதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, 2021 ஜூன் மாசம் இந்தியாவினுடைய CBI இந்த சிஜி பவர் அப்படிங்கிற நிறுவனத்தின் மீது சீட்டிங் கேஸ், கிரிமினல் கான்ஸ்பிரசி, இது மட்டும் இல்லாம breach of trust under the Indian Penal Code and Prevention of Corruption ஆக்டுக்கு கீழே வழக்கு பதியப்பட்டு சார்ஜ் ஷீட் போடப்பட்ட ஒரு நிறுவனம். 2019 அவங்க பண்ண ஃப்ராடுக்கு 2021 ஜூன்ல CBI FIR file பண்ணிருச்சு. அப்ப இது ஒரு மிகப்பெரிய மோசடி நிறுவனம். இந்த மோசடி நிறுவனத்துக்கு தான் மோடி அரசாங்கம் செமிகண்டக்டர் ப்ராஜெக்டை கொடுத்துருக்காங்க. இது எப்ப நடக்குது அப்படின்னா 2023 நடக்குது. அடேங்கப்பா, 2019 ஃப்ராடு பண்றான், 2020 வந்து அந்த நிறுவனம் நலிவடைகிற மாதிரி காமிக்கப்படுது. 21 CBI வழக்கு பதிவு பண்றாங்க. 23 அந்த நிறுவனத்துக்கு செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் 7600 ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. அப்ப 2000 கோடி ஃப்ராடு பண்ணவனுக்கு 7000 கோடி ப்ராஜெக்ட் கொடுக்கறது தான் மோடி அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய சாதனையா இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இடையில இந்த நிறுவனத்தை முருகப்பா குரூப் வந்து அவனுடைய பங்குகளை விலைக்கு வாங்கி அந்த நிறுவனத்தை தனதாக்குறாங்க இல்லையா, அவங்க தனதாக்க ஓனர்ஷிப் எடுத்ததுக்கு பிறகு அந்த நிறுவனத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த கரப்ஷன் சார்ஜஸ் இருக்கு, அது மட்டும் இல்லாம பினான்சியல் ஃப்ராட்ஸ் இருக்கு, இவங்க கொலாட்ரலா பேங்க்ல போட்ட சொத்துக்கள், லோன்கள் இது எல்லாமே செட்டில் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் விடையே கிடைக்காத ஒரு கேள்வியாக அது இருக்கு. ஒரு நிறுவனத்தை நீங்க போய் வாங்குறீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு எவ்வளவு பெரிய பாரம்பரியம் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க, இந்த நிறுவனத்துக்கு பிசினஸ் பண்ண முடியுமான்னு பாக்குறீங்க. ஆனா மிகப்பெரிய ஃப்ராடு பண்ண ஒரு நிறுவனம், அந்த ஃப்ராடு பண்ண நிறுவனத்தை நீங்க வாங்கும்போது அது மேல இருக்கக்கூடிய எல்லா கிரிமினல் சார்ஜஸையும் கழிஞ்சிட்டு பிற்பாடு அந்த நிறுவனத்தை வந்து லெஜிட்டிமேட் முறையில் அந்த நிறுவனத்தை நடத்தணும் அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. ஆனா முருகப்பா குரூப் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த நிறுவனத்தை விலைக்கு வாங்கி அந்த நிறுவனத்தை எடுத்துட்டு அந்த நிறுவனத்தை அந்த அது மேல இருக்கக்கூடிய கிரிமினல் கான்ஸ்பிரசியை எதையுமே வந்து சரியா டீல் பண்ணாம இந்த நிறுவனத்தை காமிச்சு மோடி அரசாங்கத்திட்ட ஒரு டீலை வாங்குறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, மார்ச் 11 2024 மோடி என்ன பண்றாரு, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸை வந்து பெண் விவசாயிகளுக்கு வந்து கொடுக்குறாரு. அந்த திட்டத்தின் பேர் பார்த்தீங்கன்னா நமோ ட்ரோன் திதி ஸ்கீம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இந்த ஸ்கீம் கொடுக்குற அன்னைக்கே என்ன ஒரு முக்கியமான விஷயம் வருதுன்னா, இந்த 1000 ட்ரோன்ல 200 ட்ரோனை சப்ளை பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முருகப்பா குரூப் தான். யாருக்கு அப்படின்னா இந்த பிரதமர் அலுவலகத்துக்கு. பிரதமர் அலுவலகம் ரிலீஸ் பண்றாங்க, 1000 ட்ரோனை வந்து நம்ம பிரதமர் மோடி வந்து பெண்களுக்கு இலவசமாக கொடுக்காரு அப்படின்னு. சரி, இப்போ 1000 ட்ரோன் அரசாங்கம் கொடுக்குதானா? கிடையாது. இந்த முருகப்பா குரூப் கொடுக்குது. இந்த குரூப் ஏன் கொடுக்குது? இந்த ட்ரோன் கொடுத்த அதே மார்ச் 11ஆம் தேதி என்ன நடக்குது அப்படின்னா, மார்ச் 11 2024 இந்த முருகப்பா குரூப்புக்கு சொந்தமான கோரமண்டல் இன்டர்நேஷனல் அப்படிங்கக்கூடிய நம் கம்பெனி 25 கோடி ரூபாயை ட்ரம்ப் ட்ரஸ்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்டுக்கு அனுப்புறாங்க. அந்த ட்ரஸ்ட் என்ன பண்ணுது, அந்த 25 கோடியை அப்படியே பாஜகவுக்கு அனுப்புது. ஸோ அப்போ நேரடியாக முருகப்பா குரூப் கொடுக்கல, இடையில ஒரு ட்ரஸ்ட், ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த நிறுவனம் வந்து பாஜக கொடுக்குது. இது எப்ப நடக்குது? மார்ச் 11. அடுத்தது மார்ச் 22 2024 முருகப்பா குரூப்ஸினுடைய டியூப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கக்கூடிய நிறுவனமும் சோழமண்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ஃபினான்ஸ் அப்படிங்கக்கூடிய நிறுவனமும் சிஜி பவர் இந்த மூணு நிறுவனம் சேர்ந்து கலெக்டிவா 105 கோடி ரூபாயை இதே பழைய ட்ரம்ப் அப்படிங்கக்கூடிய அந்த ட்ரஸ்ட்டுக்கு பார்த்தீங்களா, அந்த ட்ரஸ்ட்டுக்கு மறுபடியும் அனுப்புறாங்க. அப்ப ஏற்கனவே ஒரு 25 கோடி, இப்போ ஒரு 105 கோடி அனுப்புறாங்க. இதுல என்ன நடக்குது அப்படின்னா, ஒன்ஸ் அகைன் அதே நாள் மார்ச் 22 2024 ஒரு 100 கோடி ரூபாய் பாஜகவுக்கு கைமாறி இருக்கு. இது புறவாசல் வழியா கைமாறல, செக்கு போட்டு பாஜகவுக்கு டொனேஷனாவே கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்டை கொடுக்கறதுக்காக 7600 கோடி ரூபாய் ப்ராஜெக்டை இந்த நிறுவனத்துக்கு கொடுக்கறதுக்காக, ஒரு கிரிமினல் நிறுவனத்துக்கு கொடுக்கறதுக்காக, ஏன்னா அந்த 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 நிறுவனத்தின் மீது இன்னைக்கு வரைக்கும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, வங்கி மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க. வங்கிகளுக்கு கிட்டத்தட்ட 2450 கோடி ரூபாய் பணம் செட்டில் பண்ண வேண்டியது இருக்கு. மோசடி நிறுவனம், அந்த மோசடி நிறுவனத்துக்கு இந்த ப்ராஜெக்டை கொடுக்கறதுக்காக மார்ச் 11 மார்ச் 22 இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 125 கோடி ரூபாய் பாஜக என்ற ஒரு தனி கட்சிக்கு டொனேஷனாக வங்கியிலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. இப்பதான் பாத்தீங்கன்னா அந்த சிஜி பவர் வந்து நாங்க யாராருக்கெல்லாம் வந்து டொனேஷன் கொடுத்தோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வெளியிடும் போது மாட்டியிருக்காங்க. அப்ப இந்த 165 கோடி ரூபாய் டொனேஷன் பேரில் லஞ்சமாக அந்த நிறுவனம் வந்து பாஜகவுக்கு கொடுத்ததுக்கு பிறகு செப்டம்பர் 2024 இந்த சிஜி பவருக்கு செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த ப்ராஜெக்ட்டுக்கு சப்சிடிஸ் அறிவிக்குது. யார் அறிவிக்கிறாங்க? மத்திய அரசாங்கம் அறிவிக்குது. எவ்வளவு சப்சிடி அப்படின்னா கிட்டத்தட்ட 3500 கோடி ரூபாய் சப்சிடியா கொடுக்குறாங்க. இந்த சப்சிடி யார் கொடுக்குது? மத்திய அரசாங்கம் கொடுக்குது. அப்போ இது எல்லாமே ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அரசாங்க முழுக்க முழுக்க கார்பரேட் நிறுவனங்களுக்கு அவங்களுடைய வசதிக்கு அவங்களுடைய லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு மக்கள் பணத்தை சப்சிடியா கொடுக்கறது. இன்னொரு பக்கம் இந்த நிறுவனம் பிசினஸ் பண்ணும்போது மிகப்பெரிய ஃப்ராடு பண்ணும். அந்த ஃப்ராடையும் பொருட்படுத்திக்காம அவங்க மேல CBI வழக்கெல்லாம் பதிவு பண்ணா கூட எதையுமே பொருட்படுத்தாம அந்த நிறுவனத்தை காப்பாத்தி வர்றது. ஸோ அப்போ திரும்பவும் அந்த நிறுவனத்துக்கு அரசுடைய ப்ராஜெக்டே கொடுக்கிறது. இந்த நிறுவனம் பண்ண மிகப்பெரிய ஃப்ராடு குறித்து வெளிப்படையாகவே டெல்லியினுடைய உயர்நீதிமன்றத்தில் சஞ்சீவ் அகர்வால் அப்படிங்கக்கூடிய நீதிபதி வெளிப்படையாக கேட்கிறார். பிப்ரவரி 10 2025 அவர் வெளிப்படையாக கேட்கிறாரு. The court pulled up the investigation agency for not proceeding a crime file in the multi billion bank fraud case against CG Power and its former promoters அப்படின்னு வெளிப்படையாக கேட்கிறாங்க. இந்த நிறுவனத்தை முருகப்பா குரூப் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த நிறுவனத்தின் மீது இருந்த வழக்கு, இதனுடைய ப்ரொமோட்டர்கள் மீதான வழக்கு குறித்து முக்கியமான ஆவணங்களை ஏன் நீங்க தரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. Special judge Sanjeev Agarwal of the Rouse Avenue Court வெளிப்படையா என்ன சொல்றாரு அப்படின்னா, without which the court will be handicapped and will not be in a position to form an opinion whether further investigation should be done, ordered in this case or not, and as to what important aspect may have been missed by the investigation agency. வெளிப்படையா ஜட்ஜு கேட்கிறாரு, இந்த குறிப்பிட்ட டாக்குமெண்ட்டும் போதிய ஆவணங்களையும் நீங்கள் கொடுக்காததால் இந்த விசாரணை என்பது, விசாரணையும் தாண்டிய முடிவுகள் என்பது, இன்னும் சொல்ல போனால் நீதிமன்றத்துடைய உத்தரவுகள் எல்லாமே முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறார். இது மட்டும் இல்லாம ஜட்ஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, has something material to conceal from the court to which they want to put a veil of secrecy so the truth should never come out and see the light of the day and remains அப்படிங்கிறார். அதாவது வெளிப்படையா என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, இந்த உண்மையை மறைப்பதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கிறார். இந்த மெட்டீரியல் எவிடன்சஸ் எல்லாம் நீங்க கன்சீல் பண்ணி வச்சுக்கிட்டு ஏன் ஒரு சீக்ரெட்டை மெயின்டைன் பண்றீங்க, இந்த சீக்ரெட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்கிறார். அப்போ இதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது ஒரு நிறுவனத்துக்கு ப்ராஜெக்ட் கொடுக்கப்பட்டிருக்கு இந்த மோடி அரசாங்கத்தால. அந்த நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய criminal conspiracy, bank fraud cases எல்லாம் இருக்கு. எதையுமே பொருட்படுத்தாம மிகப்பெரிய சப்சிடைஸ்டு ரேட்ல இந்த நிறுவனத்துக்கு வந்து இவ்வளவு பெரிய பணத்தை வந்து தொகையை வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கான ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த கட்டுரை வந்து அம்பலப்படுத்துது. அப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா எலக்டோரல் பாண்டு பிரச்சனை இதுதான். எக்கச்சக்கமான நிறுவனங்கள் பாஜகவுக்கு வந்து பாண்டில் வந்து டொனேஷனா பணம் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 8,000 9,000 கோடி வந்து பேங்க் பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சி, இந்தியாவிலேயே அதிகமாக பணம் வைத்திருக்கக்கூடிய, பேங்க் பேலன்ஸ் வச்சிருக்கக்கூடிய, சொத்து வச்சிருக்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக தான். இந்த பணம் எல்லாம் எப்படி வருது அப்படின்னா இந்த ரூட்ல தான் வருது. இந்த கம்பெனிக்கு இந்த ப்ராஜெக்ட் கொடு, நீ எனக்கு ஒரு அமௌண்ட் கொடு, அந்த கம்பெனிக்கு அந்த ப்ராஜெக்ட் கொடு, நீ இந்த பணத்தை கொடு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பாலான அரசாங்கங்கள் இப்படிதான் பண்ணுவாங்க. இங்க என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஒரு நிறுவனத்தின் மீது கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்கு, ஒரு நிறுவனத்தின் மீது வழக்கு இருக்கு, கோர்ட்ல இன்னும் முடிவாகாம இருக்கு, அந்த வழக்கு குறித்தான ஃபைல்களை CBI கூட ஒழுங்கா கொடுக்காம இருக்கு, CBI charge ஷீட்லாம் ஃபைல் பண்ணிருக்கு, அந்த நிறுவனத்துக்கே ப்ராஜெக்ட் கொடுக்கறது. இதுல வேடிக்கை என்ன அப்படின்னா, அந்த எலக்ட்ரல் பாண்ட் அந்த பாஜக வாங்கும்போது இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சில மருந்து கம்பெனிகள் இருந்து பணம் வாங்கியிருக்காங்க. யாரு? இந்த பிஜேபி குரூப். அந்த மருந்து கம்பெனிகள் மேலேயே பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரி சார்ஜஸ் இருக்கு. அவங்களுடைய மருந்து விற்கப்பட்ட போது போலியாக இருந்தது, அந்த மருந்து வந்து தரம் இல்லாமல் இருந்தது, அந்த மருந்தால் மிக முக்கியமான பாதிப்புகள் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கு இப்படின்னு பல மருந்து கம்பெனி வந்து மோடி அரசாங்கத்துக்கு பணம் கொடுத்திருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே இது மாதிரியான மிக மோசமான சார்ஜஸ், அவங்க மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கு. இவன்லாம் ஃப்ராடு பண்ணியிருக்கான், ஒழுங்கா மருந்து தயாரிக்கல, இவன் மருந்து தயாரிச்சு மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு ட்ரக் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்கு. சில நிறுவனங்களை பார்த்து அவங்க மேல வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க, வார்னிங் கொடுத்துருக்காங்க. அந்த நிறுவனங்கள் திட்டெல்லாம் இவங்க பணத்தை வாங்கியிருக்காங்க. அப்போ இங்க மக்களுடைய உயிர், இந்துக்களுடைய உயிர்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, இது எதுவுமே பொருட்பாடு கிடையாது. கார்பரேட் கம்பெனிக்காரன் பணத்தை சம்பாதிக்கணும், அவன் மிகப்பெரிய கொள்ளை லாபத்தை அடிக்கணும். அந்த கொள்ளை லாபத்துக்கு அரசாக நான் நிறைய பணத்தை சப்சிடியா கொடுப்பேன், இலவசமாகவே உனக்கு கொடுப்பேன். நீ கம்பெனி ஆரம்பிக்கணுமா, நான் நிலத்தை கொடுப்பேன், நீ உனக்கு கரண்ட் பில்லா கட்ட வேண்டியது கிடையாது. ஆனால் சாமானிய மக்கள், நாம ஒரு சின்ன வீடு வச்சிருந்தா கூட வந்து ஒரு வரி கட்ட வேண்டியது இருக்கு. நாம சாமானிய மக்கள் நம்மளுடைய கரண்ட் பில் அதிகமாயிட்டே போகுது, குடிக்கிற தண்ணி முதல் கொண்டு காசு போட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. ஆனால் கார்பரேட் கம்பெனிகளுக்கான சலுகைகள் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அவங்க எவ்வளவு பெரிய கிரிமினல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபட்டிருந்தாலும் அதை பொருட்படுத்தாம இந்த மோடி அரசாங்கம் அவங்களுக்கு எக்கச்சக்கமான பணத்தை கொட்டி கூச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த கார்பரேட் இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் இந்த 7600 கோடியில முருகப்பா குரூப்புக்கு ஒரு 3500 கோடி லாபம், பாஜக அக்கௌண்ட்டுக்கு ஒரு 125 கோடி போயிடும். ஆனா அந்த நிலம் அபகரிக்கப்பட்டு, யாரோட நிலம் அபகரிக்கப்பட்டு இந்த நிறுவனத்துக்கு கொடுக்கப்படுது, யாரோட உழைப்பு சுரண்டப்படுது, இதெல்லாம் சாமானிய மக்களுடையது. அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தா வளர்ச்சிங்கிற பேர்ல இங்க உழைப்பாளர்கள் சுரண்டப்படுவதும், சாமானிய இந்து மக்கள், இந்திய மக்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்படுவதும் முழுக்க முழுக்க கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காகவே இருக்கு. அதுக்காக இந்த பாஜக அரசாங்கம் பின்வாசல் வழியாக பல நூறு கோடிகளை லஞ்சமாக தொடர்ச்சியாக பெற்றுக்கிட்டே இருக்காங்க. இது பல நூறு கோடி மட்டும் கிடையாது, பல ஆயிரம் கோடினே சொல்லலாம். ஏன்னா தேர்தல் பத்திரத்தினூடாக எக்கச்சக்கமான கோடிகளை இவங்க எப்படியெல்லாம் வாங்குறாங்க அப்படிங்கிறது குறித்து உச்சநீதிமன்றம் ஆதாரப்பூர்வமான தகவல்களை வெளியே சொன்னாங்க. அதுல இவங்க வந்து வசமா மாட்டினாங்க. அதை தொடர்ந்து இதுவும் ஒரு முக்கியமான கேஸா இருக்கு. ஒரு கிரிமினல் கான்ஸ்பரசி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருந்து பாஜக 125 கோடியை லஞ்சமாக வாங்கியிருக்கிறது. இது குறித்து உச்சநீதிமன்றம் ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.